நம்ம வாழ்க்கையிலே பரக்கத்தில்லை என்றால் எவ்வளவு சம்பாதித்தாலும் அது போதாமலே போய்விடும். சில சமயம் நல்ல சம்பளம் இருந்தாலும் மன நிம்மதி இருக்காது. பணம் வந்தாலும் எதுக்கோ தெரியாமல் சிதறிப் போகும். இதுதான் பரக்கத்தில்லாத வாழ்க்கை. பரக்கத்தில்லாதவர்களின் முகத்தில் எப்போதும் கவலை, மனதில் எப்போதும் பயம்தான் இருக்கும். ஆனால் பரக்கத்துடன் வாழ்பவர்களின் வாழ்க்கை எளிமையாக இருந்தாலும் அவர்கள் எப்போதும் சந்தோஷமாயிருப்பார்கள். இதனால்தான் நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்காக ஒரு அழகான துஆவை கற்றுத்தந்தார். சாதாரண துஆ இல்லை, நம் வாழ்க்கையின் மூல காரணமான ரிஸ்கில் பரக்கத் வேண்டி சொல்லும் துஆ. நீங்க தினமும் இந்த துஆவை மனம் நிறைந்த நம்பிக்கையுடன் சொன்னால் உங்கள் ரிஸ்க் வெறும் பணம் மட்டுமல்ல, அதில் பரக்கத் இருக்கும். அதாவது கொஞ்சம் இருந்தாலும் அது போதுமானதாகும். அது மட்டும் இல்ல, உங்கள் மனதில் கவலை, பதட்டம், பயம் எல்லாம் குறையும். இல்லத்தில் சின்ன சின்ன சண்டைகள், மனக்கசப்புகள் குறையும். குடும்பத்தில் அமைதி வளரும். இதுதான் பரக்கத்தின் சிறப்பு. பரக்கத் வந்த வாழ்க்கை எப்போதும் எளிமையானாலும் நிறைவானதாக இருக்கும். அல்லாஹும்ம பாரிக் லீ ஃபீ ரிஸ்கி. அல்லாஹ்வே, என் ரிஸ்கில் உணவு, செல்வம், வாழ்க்கை பரக்கத் தருவாயாக. ஆமீன்.